நாளைக்கு மோடி அவர்கள் பிரதமரா பதவியேற்க இருக்கிற நிலையில தமிழக பாஜக மாநில தலைவரான annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி உறுதியாகி இருக்கிறதா ஒரு மிக முக்கியமான தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பத்தியும் தமிழகத்துடைய அடுத்த பாஜக மாநில தலைவர் யார் அப்படிங்கிறத பத்தியும் முழுமையான விஷயங்களை பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் நாளைக்கு பிரதமரா பதவியேற்க இருக்காரு. இந்த முக்கியமான நிகழ்வுல இந்தியா முழுக்க இருக்கிற பல பாஜக முக்கிய தலைவர்கள் கலந்துக்க இருக்காங்க. மோடி அவர்கள் தலைமையிலான என்டிஏ கூட்டணியில யார் யாருக்கு எந்தெந்த துறையில அமைச்சர் பதவி வழங்க போறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு எல்லாருக்குமே பெரும் எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் தமிழகத்துல இப்போ தமிழக பாஜக கட்சிக்குள்ளேயே உட்கட்சி பிரச்சனை ஏற்பட்டு annamalai அவர்கள் மேல பல சீனியர் தலைவர்கள் வந்துட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம annamalai அவர்கள் கூடிய சீக்கிரமா தலைவர் பதவியில இருந்து விலகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த நிலையில தான் இப்போ annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்க இருக்கிறதா ஒரு முக்கிய தகவல் வந்திருக்கு. வரலாற்றிலேயே கேரளாவில் இப்போ பாஜக இப்போ அவங்களுடைய வெற்றியை கால் பதிச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்திலையும் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு வாக்கு வங்கிகள் உயர்ந்திருக்கு. தமிழகத்துல இந்த ஒரு உயரத்தை இதுவரை பாஜக பெற்றது இல்ல அப்படிங்கிறதுனால தமிழகத்துல பாஜகவுடைய இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வடமாநில தலைவர்கள் மத்தியிலையும் பாஜக தலைவர் மோடி அவர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. எந்த ஒரு தமிழக பாஜக தலைவரும் செய்யாத விஷயத்தை annamalai அவர்கள் இந்த தேர்தலில் செஞ்சு காட்டியதுனால பாஜக தலைமையில இருந்து annamalai அவர்களுடைய மதிப்பு பல மடங்கு உயர்ந்திருக்கிறதா சொல்லப்படுது. annamalai அவர்கள் மேல என்னதான் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டாலும் தமிழகத்துல இப்போ பதினொன்னு புள்ளி இருபது சதவீத வாக்குகள் வாங்கி பாஜக ஒரு தனி கட்சியா உருவெடுத்திருக்கிறது மட்டும் இல்லாம பெரு வாக்கு வங்கிகள் வாங்கி அவங்களுடைய பலத்தை காட்டியிருக்காங்க. annamalai அவர்கள் மேல இங்க இருக்கிற நிர்வாகிகளுக்கு அதிருப்தி இருந்தாலும் மேலிடத்துல இருக்கிற தலைமை மத்தியில annamalai அவர்கள் மேல இருக்கிற மதிப்பு பல மடங்கு உயர்ந்திருக்கிறதா சொல்லப்படுது. தமிழகத்துல தேர்தல் முடிவுகள் வேற மாதிரி வந்துட்டு இருந்த நிலையில அமித்ஷா அவர்கள் கூட annamalai அவர்களை தொடர்பு கொண்டு வெற்றி தோல்வி பத்திலாம் கண்டுக்க வேணாம் அப்படின்னு தமிழகத்துல கட்சி நன்றாக வளர்ந்திருக்கா அப்படிங்கிற விஷயம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னதா சொல்லப்படுது. அப்படி பார்த்தா தமிழகத்துல பாஜகவுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எல்லா விஷயங்களையும் முன் வச்சும் தமிழக பாஜக கட்சிக்குள்ள ஏற்பட்டிருக்கிற உட்பிரச்சனையை சரி செய்யவும் பாஜக தலைமையில இருந்து இப்போ annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்க இருக்கிறதா ஒரு முக்கிய தகவல் வெளியாகி இருக்கு. ஒருவேளை annamalai அவர்கள் மத்திய அமைச்சரான தமிழக பாஜக மாநில தலைவர் பதவியை வானதி சீனிவாசன் அல்லது நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ஒரு முக்கிய தகவலும் பாஜக வட்டாரங்கள் மத்தியில பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி அப்படிங்கிற விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.